எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அநேக காரியங்களை குறித்து கவனமில்லாமல் இருக்கிறோம். அதாவது நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் கருத்தாய் ஜெபிக்கிறோமா என்று கவனித்து பார்த்தால் இல்லை என்று சொல்லுவேன். இரண்டாவது, நாம் வேதத்தை வாசிக்கிறோம், தேவ ஆவியானவர் நம்மோடு பேசுகிறாரா என்பதை கவனிக்காமல் வேதத்தை வாசிக்கிறோம். ஒருவேளை தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசினாலும் அவர் பேசுகிற வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறதுல கவனமாய் இருக்கிறோமா என்று பார்த்தால் அதிலும் நாம் தவறுகிறோம். இப்படி அநேக காரியங்களில் நாம் தவறுகிறபடியினால் ஒன்று, நமது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி இல்லாமல் போகிறது. இரண்டாவது, தேவன் நம் மீது வைத்திருக்கிற தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாமல் போகிறது. மூன்றாவது, ஒருவேளை நாம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாய் நம்மை வந்து சேராமல் தடைபடுகிறது. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளாகிய நாம் மிக கவனமாய் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கர்த்தரால் அழைக்கப்படுகிறோம். ஆனால் இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் கவனக்குறைவாகவே இருக்கிறார்கள். பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். அதாவது யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று விசாரித்து கொண்டு ஏரோதின் அரண்மனைக்கு வந்த சாஸ்திரிகள் ஏரோதினால் வழிவிட்டு அனுப்பப்படுகிறார்கள். நீங்கள் போய் பிள்ளையை கண்டு பிற்பாடு நானும் வந்து பிள்ளையை பணிந்து கொள்ளும்படிக்கு நீங்கள் அதை திட்டமாய் விசாரித்து என்னிடத்தில் வந்து சொல்லுங்கள் என்று ஏரோது சொல்லுகிறார். அப்படி இருக்க புறப்பட்டு சென்ற சாஸ்திரிகள் பிள்ளையை கண்டு பிள்ளையை வழிபட்ட பிற்பாடு ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்படுகிறார்கள். நல்லா கவனிக்கணும். இந்த நாட்கள்ல இருக்கிற விசுவாசிகள் அநேகர் சொப்பனங்களை பார்க்கிறார்கள், ஆனால் அந்த சொப்பனங்களுக்கு செவி கொடுப்பதில்லை. சொப்பனங்களை பார்க்கிறவர்கள் சொப்பனத்தை வைத்து கருத்தாய் ஜெபிப்பதில்லை. சொப்பனங்களை பார்க்கிறவர்கள் சொப்பனத்தின் அர்த்தத்தை கண்டுகொள்ளுவதில்லை. சொப்பனம் பார்த்தேன் சொப்பனம் பார்த்தேன் என்று சொல்லிக்கொண்டு காலத்தை கடந்து செல்லுகிறார்களே ஒழிய சொப்பனத்திற்கு அர்த்தம் என்ன, ஜெபிக்கிற என்னிடத்தில், கர்த்தரை தேடுகிற என்னிடத்தில் ஆண்டவர் எதற்கு சொப்பனத்தை தந்தார் என்று அக்கறை இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கவனிக்கணும். இங்கே சாஸ்திரிகளிடத்துல தேவன் நேரடியாக பேசவில்லை.
சொப்பனத்தின் மூலமாக பேசுகிறார். ஆனால் சாஸ்திரிகள் காரியத்தை ஆராய்கிறவர்களாக இருந்தபடியினால் அவர்கள் தேவனுடைய எச்சரிப்புக்கு அவர்கள் செவிசாய்த்து வேறு வழியாய் திரும்பி போனார்கள். அப்ப கவனிங்க, சாஸ்திரிகள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாவிட்டால் இயேசு கொலை செய்யப்பட்டிருப்பார். ஆகவே சாஸ்திரிகள் அங்கே தேவ எச்சரிப்புக்கு கீழ்ப்படிந்து வேறு வழியாக போகிறார்கள். ஏரோதுக்கு பயப்படவில்லை, அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஒருவேளை தேவனால் தங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தைக்கே அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கவனித்து பாருங்க, ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்துல உங்களை எச்சரிக்கிறார். அந்த நபர்கிட்ட பேசாத, இல்ல அந்த நபர்கிட்ட பழகாத அப்படின்னு எச்சரிக்கார். இல்லைன்னா உன் வாயை காத்துக்கொள், தேவையில்லாத காரியத்தை பேசாத, மற்றவர்களை குறித்து பேசாத, ஊழியர்களை குறித்து பேசாத, ஏதோ ஒரு காரியத்துல ஆண்டவர் உங்களை எச்சரிக்கிறார். அல்லது உன் கஷ்டத்தை பார்க்காத, நீ கர்த்தருக்குன்னு காணிக்க கொடுக்கறத கொடு, ஆமா நீ கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை செய்யி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று பேசுகிறார். இப்படி தேவனால் உணர்த்தப்படுகிற, தேவனால் போதிக்கப்படுகிற காரியத்துக்கு நம்மில் அநேகர் செவி கொடுப்பதே இல்லை. நிறைய விசுவாசிகள் பாருங்க, நல்லா ஜெபிப்பாங்க, வேத அறிவு உண்டு, பைபிள் தியானங்கள் உண்டு, ஃபெல்லோஷிப் உண்டு. ஆனா வாயை காத்துக்கிட மாட்டாங்க. சும்மா சலபல சலபலன்னு ஊர்லாம் விட்ட கதையெல்லாம், ரோட்டில் போகிற குப்பையெல்லாம் பேசுவாங்க. அதனால என்ன, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது. கர்த்தர் சொல்லி சொல்லி பார்ப்பார், பிற போன்னு சொல்லி விட்டுருவார். இன்றைக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், தேவனால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், தேவன் உங்களை நடத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் உங்களுக்கு சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு கவனமா செவி கொடுக்கணும். அப்படி கவனமா செவி கொடுக்கலன்னா நீங்க ஆவிக்குரிய வளர்ச்சியோ உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது. என் வாழ்க்கையில கூட ஒரு விசை நான் என்னுடைய கடந்த கால பாவ வாழ்க்கை குறித்து சில நேரத்துல சாட்சியாக பிரசங்கிப்பது உண்டு. அதுல ஒரு காரியத்தை ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, இதை குறித்து நீ பேசாத. ஆனாலும் பாருங்க, நான் ஒரு சில வருடங்கள் அந்த வார்த்தையை கருத்தாக வைக்காம சில நேரம் சாட்சி சொல்லும்போது பட்டுன்னு சொல்லிடுவேன். சொல்லிட்டு வந்த பிறகு என் மனஸ்தாபப்படும், ஆண்டவரே தெரியாம பேசிட்டே நம்ம மன்னிச்சிருங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கவனமா இருந்தேன். கவனமா இருந்தாலும் திரும்ப பட்டும் படாமலும் பேசிடுவேன். அதுக்கு பிறகு வந்து மனஸ்தாபப்படும், ஐயோ ஆண்டவர் பேசக்கூடாதுன்னு சொன்னார். கவனிச்சு பாருங்க, நாம் அப்படி தேவனுடைய வார்த்தையை மீறுகிறது நம்ம சமாதானத்தை கெடுக்கத்தான் செய்யும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சமாதானத்தோடு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில சமாதானத்தை இழந்தது காரணம் உங்க பொண்டாட்டி கிடையாது, உங்க புருஷன் கிடையாது, உங்க பிள்ளைகள் கிடையாது, உங்க பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது. தேவன் ஆசீர்வதிக்காததுனால உங்க சமாதானம் கெடலை, உங்க வாயின் வார்த்தை.
ஆண்டவர் செய்யாதேன்னு சொல்றதை செஞ்சது, ஆண்டவர் விலகிப்போன்னு சொல்ற காரியத்துக்கு விலகாம இருக்கிறது தான் உங்க சமாதான கேடுக்கு காரணம், உங்க வேதனைக்கு காரணம். இன்னைக்கு நீங்க தரித்திரத்துல புலம்பிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க முழு இருதயத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல, ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்றீங்க, இல்ல ஆண்டவருடைய வார்த்தையில கவனம் இல்லாம இருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு இன்னைக்கு வர்ற துன்பம், துக்கம், பாடு, வேதனை, நெருக்கம் எல்லாம். ஸோ தேவன் உங்களிடத்துல பேசுகிறாருன்னு தெரிஞ்சா பல்ல கடிச்சிட்டு முழு இருதயத்தோட கீழ்ப்படிஞ்சிருங்க. தேவ எச்சரிப்புக்கு செவி கொடுங்க. அப்பந்தான் நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும், சுகமா இருக்க முடியும், சமாதானமா இருக்க முடியும், குறைவில்லாம இருக்க முடியும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர் எங்களோடு எத்தனையோ காரியங்களை பேசுகிறீர், பிரசங்கத்தின் மூலமாய், சொப்பனத்தின் மூலமாய், வேதத்தை வாசிக்கிறதின் மூலமாய். ஆனால் நாங்கள் ஒரு சில காரியத்துக்கு மட்டும் செவி கொடுக்கிறோம், அநேக காரியங்களை கவனிக்காமல் சென்று விடுகிறோம். எங்களை மன்னியும், மறுபடி ஒரு விசை எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். இந்த நாட்களுக்கு பிறகு நாங்கள் மிக கவனமாக எங்கள் வாழ்க்கையை வாழ ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு முழு இருதயத்தோடு கீழ்ப்படிய எங்களுக்கு உதவிச்சு. அதனால் ஆபத்துக்கும் நாங்கள் விலகி சுகமாய் வாழ்வோம், ஆசீர்வாதமாகவும் வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபை தந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.